தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, திருவோணம் நட்சத்திரம் காலை ஒன்பது ரெண்டு வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், பௌர்ணமி. மலைவலம் வருவது மகத்துவம் தரும். கிரிவலம் வந்தால் கீர்த்திகள் நமக்கு கிடைக்கும். ஒரு மலையை பார்த்தோம் அப்படின்னா நம்ம மலைக்கிறதுனால தான் அதுக்கு பேர் மலை. ஆ, இவ்வளவு பெரிய கல்லாக இருக்கேன்னு சொல்லி மலைக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மலைக்க வைக்கும் ஆற்றல் எதுக்கு உண்டுன்னா, மலைவலம் வந்தால் நம்முடைய வாழ்க்கையும் மலைக்கும் அளவு உயரும். அது மாதிரி என்னுடைய தலைமையில் செட்டிநாடு பௌர்ணமி கிரிவலம்னு சொல்லி தொடர்ந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதில் நானூற்றி எண்பதாவது மாத பௌர்ணமி கிரிவலம் இன்றைக்கு நடக்குது. பிள்ளையார்பட்டியில் தொடங்கி தபசு மலையில் முடியும். என்னுடைய தலைமையில் தொடர்ந்து பக்தர்கள் எல்லாம் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து வருவாங்க. வைரவன்பட்டியில் இரவு விருந்து நடக்கும், ஒரு நிகழ்வும் ஆன்மீக சொற்பொழிவும் நடக்கும். இது மாதிரியான இந்த நிகழ்ச்சி மலைவலத்தில் கலந்துக்கிறதுனால இன்றைக்கு நம்ம எந்த சாமியை கும்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே பௌர்ணமின்னு வந்தாலே முருகப்பெருமான் சன்னதியில் போய் நிற்கணும். முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, வரம் கொடுக்கக்கூடிய தெய்வங்களிலே முதலில் நிற்பவர், வாழ்க்கை என்ற சக்கரத்தை ஓட்டிச் செல்பவர், கரங்குளில பொருள் கொடுக்கும் வள்ளலானவர், கவிஞர்களின் நாவினிலே துள்ளலானவர்னு ஒரு பாடல் உண்டு. பன்னிரெண்டு கரங்கள் அவருக்கு இருக்கிறதுனால அவர் அள்ளி கொடுக்கிறார். அதனால தான் வள்ளலாக அவர் இருக்கின்றார். வள்ளல் முருகப்பெருமான் அப்படிம்பார் வாரியார். ஒரு பாடல் உண்டு, பாம்பு தாயம்னு ஒரு பாடல். சுக்கத்தங்கம் ஆகியிருக்கும் சுப்பையா மேனியிலே சுகம் கொடுக்க சாத்தி வைப்போம் சந்தனம், அவன் தோகை மயில் மீது வந்து வேகமாக வரங்கொடுக்க சொல்லிடுவோம் செந்தமிழில் வந்தனம். கல்லினிலும் முள்ளினிலும் காட்டு வழி யாக வந்தே கால்கெடுக்க ஓடி வந்தோம் உன்னிடம், நீ வல்ல சிவன் காதனிலே வழங்கி வைத்த பிரணவமோ மக்களுக்கு தேவையான மந்திரம். காவிரியின் நீர் பெருகி கரையுடைத்து வந்தாலும் கடைசியிலே கொள்ளுமிடம் கொள்ளிடம். காவிரியின் நீர் பெருகி கரையுடைத்து வந்தாலும் கடைசியிலே கொள்ளுமிடம் கொள்ளிடம். அந்த கடவுள் அருள் பெறுவதற்கு கலியுகத்தில் சக்தி உண்டு, கந்தன் என்று சொல்லும் ஒரு சொல்லிடம். கந்தன்னு சொன்னாலே இந்த கலியுகத்திலே நமக்கு ஒரு சக்தி கிடைக்குமாம். என்ன வரம் வேண்டுமென எங்களை நீ கேட்காமல் இருப்பதும் இவ்வுலகில் நியாயமா? என்ன வரம் வேண்டுமென எங்களை நீ கேட்காமல் இருப்பதும் இவ்வுலகில் நியாயமா? ஒரு முன்னேற்றம் வரும்பொழுது கண்ணேறு தடுக்கிறதே மோக வாழ்வு என்ன பாம்பு தாயமான ஒரு அற்புதமான பாடல். மோ இந்த வாழ்க்கை வந்து பாம்பு தாயம் மாதிரியா. பாம்பு தாயம் பார்த்துருப்பீங்கள்ல, மேலே ஏறும், அப்படி ஏணி மரத்தில் ஏறும், பாம்பு கடிச்சு கீழே கொண்டு கொண்டு வந்து விடும். திரும்ப மேலே ஏறும், திரும்ப அந்த ஏணி மரம் கீழே இறக்கி விட்டுரும். ஆக ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான் மனிதர்களுக்கு. ஒரு காலத்தில் ஓகோன்னு இருப்பாங்க, ஒரு காலத்தில் அது மாதிரி இல்லாமல் அதல பாதாளத்தில் போயிடுவாங்க. அவங்க சமநிலை அடையவும், மலை போல உயரவும், மலை போல் செல்வம் குவியவும், மலை போல வாழ்க்கை உயர்ந்து மக்கள் மத்தியிலே நல்ல மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தவும் இது போன்ற மலைவளங்களை பௌர்ணமி என்று நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு திங்கட்கிழமை சந்திரனுக்கு வந்த நாள். சந்திரனுடைய ஒளியிலே தான் பௌர்ணமி வருகின்றோம். அந்த நில ஒளியிலே வருகின்ற பொழுது நமக்கு நிம்மதியும் கிடைக்கும், நிகழ்கால தேவையும் பூர்த்தியாகும், நினைத்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நடைபெறும். அப்படிப்பட்ட மலைவளம் வாய்ப்பு இருப்பவர்கள் ஆன்மீகம் சார்ந்த மலைகளை சுற்றி அருகிலுள்ள முருகப்பெருமான் வழிபாட்டையும் மேற்கொண்டு வருவது நல்லது என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கின்றது. பேச்சாற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். தொழில் வளம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, குரு மங்கள யோகம் இருப்பதனாலே இன்று உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். வீட்டு தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். கூட்டு முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகிட்ட புதிய வாய்ப்புகள் வரும். சிநேகிதர்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுவார்கள். இந்த நாள் மிக மிக யோகமான நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூஜித்து செய்ய வேண்டும். இறை நாமத்தை வாசித்து செய்ய வேண்டும். அதே நேரத்திலே சனி வக்கரமாகவும் இருக்கின்றார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். உடன்பிறப்புகள் வழியே ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் உருவாகி மனக்கலக்கத்தை ஏற்படுத்தலாம். எனவே இன்று நிதானமும் பொறுமையும் உங்களுக்கு மிக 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 அவசியம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டுகின்ற நாள். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டிலே சனி இருப்பதனாலே ஏதேனும் ஒரு சிறு தொல்லைகள் உடன்பிறப்புகள் வழியில் வரலாம். உடன் இருப்பவர்களாலும் வரலாம். நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக கூட போகலாம். அஷ்டமத்து சனி வக்கிர இயக்கத்தில் இருந்தாலும் கூட சனி சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எதை செய்தாலும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வது நல்லது, அல்லது ஆன்மீக பெரியோர்களின் அறிவுரைகளை கேட்டு செய்வது நல்லது. இருப்பினும் ராசியில் புதன் இருக்கின்றார். பயணங்கள் உங்களுக்கு பலன் தரும் விதத்தில் இன்று அமையும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டுகின்ற நாள். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். இல்லத்தில் உள்ளவர்களின் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். நம்பிக்கைகள் அனைத்தும் உங்களுக்கு நடைபெறப் போகிறது. ஆரோக்கிய தொல்லை மட்டும் கொஞ்சம் ஏற்படலாம். அடிக்கடி கைவலி, கால்வலி, மூட்டு வலி, கழுத்து வலி போன்றவைகள் ஏற்படலாம். சிறு தொல்லைகள் வந்தாலும் வருகின்ற பொழுதே நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. ராசியிலேயே ராஜநாதன் சூரியன் இருப்பதால் அரசு வழியிலும் அல்லது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கப் போகின்றது. வியாபார போட்டிகளை சமாளித்து வெற்றி காணுகின்ற நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, குரு பார்வை உங்களுக்கு இருப்பதனாலே கொள்கை பிடிப்போடு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். இழந்த வேலையை மீண்டும் பெறக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு உண்டு. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மற்றவர்கள் போற்றும் வகையிலே ஏதேனும் ஒரு நல்ல காரியம் இந்த இல்லத்திலே நடைபெறும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்திலே செவ்வாய், அது மட்டுமல்ல குரு, குருவோடு செவ்வாய் இருப்பதனாலே ஆரோக்கிய தொல்லை ஏற்பட்டாலும் கூட அது சரியாகிவிடும். ஆனால் உடன்பிறப்புகள் வழியே பிரச்சனைகளை தலை தூக்கும். பாகப்பிரிவினைகள் இழுபறி நிலையில் இருக்கும். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் பற்றிய சிந்தனை உண்டு. வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். தெருவில் செல்லும் பொழுதும் செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம், கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு புகழ் கூடும் நாள். புகழ் மிக்கவர்கள் உங்களை இன்று சந்திக்கவும் வருவார்கள். பொறுப்புகளும் பதவிகளும் கூட தானாகவே வரலாம். குரு மங்கள யோகம் இருப்பதனாலே இல்லத்திலே மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் தென்படும். வருமானம் உயரப்போகின்றது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் இன்று பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, நான்காம் இடத்திலே சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். நம்பிக்கைகள், உங்களுடைய நம்பிக்கைகள் அனைத்தும் இன்று நடைபெறப் போகின்றது. தொழிலை விரிவு செய்ய வேண்டும், அதற்கு தொகை கிடைக்குமா என்று நினைத்தவர்களுக்கு இன்று வள்ளல்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும், வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிக மிக இனிய நாள். கிரிவலம் வருவதன் மூலம் மேலும் நற்பலன்களை பெறலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஆறில் பன்னிரண்டு அதிபதியோடு இருக்கின்றார். விரையாதிபதியோடு விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றங்கள் அல்லது நாடு மாற்றங்கள் பற்றி சிந்திப்பீர்கள். வாங்கிய சொத்தை விற்கிறோமே என்ற கவலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். கடன் சுமையின் காரணமாக இருக்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட ஒரு சிலருக்கு உண்டு. என்ன இருந்தாலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். கொஞ்சம் வேலைப்பளு கூடுதலாகத்தான் இருக்கும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை சக பணியாளர்களிடம் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். உங்கள் முன்னேற்றத்தை பற்றியும் தெரிவிக்க வேண்டாம். மகர ராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன் குரு பார்க்கின்றார். குருச்சந்திர யோகம். எனவே நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பண சேமிப்பு உயரும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார்கள். கூட்டு முயற்சியிலிருந்து நீங்கள் விலகி தனித்து இயங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அந்த எண்ணங்களும் ஈடேறப் போகின்றது. அஷ்டமத்திலே சூரியன் இருக்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். குரு பார்வை இருப்பதனாலே மனக்குழப்பங்கள் அகலும். சமூகத்தில் உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பு கிடைத்து பெருமை காணப்போகின்றீர்கள். இந்த மாலை நேரம் வருகின்ற பயணம் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். கும்பராசி நேயர்களே, வக்ரச்சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே அக்கறை செலுத்தாத காரியங்களில் கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். விரையாதிபதியான சனி வக்கரம் பெற்றிருக்கின்றார். எனவே தேவைக்கேற்ற பணம் தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே உங்கள் கரங்களில் அடுத்த தொகை புரளும். எனவே பணத்தை வைத்துக்கொண்டு எந்த காரியமும் செய்ய இயலாது. காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கங்கள் தானாகவே வந்து சேரும். இரண்டில் ராகு இருப்பதால் வாக்குவாதங்கள் வரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டுமானால் துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இன்று தேவை. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது, நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் ஜென்மராகு என்பதனாலே உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். ஆதாயம் தரும் விதத்திலேயே இருக்கலாம். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனாலே வழக்குகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வருங்கால நலங்கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்களிலும் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் என்ன முயற்சி செய்தீர்களோ அந்த முயற்சியிலும் பலன் கிடைக்கலாம். பிள்ளைகளின் வேலைக்காக நீங்கள் முயற்சி செய்தாலும், அயல்நாடு சென்று படிக்க வேண்டும் என்று நீங்கள் ஏற்பாடு செய்தாலும் அந்த ஏற்பாடுகள் பலன் தரும். தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்கள் தொகையை எதிர்பார்த்து காத்திருந்தால் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு உதவியும் இன்று கிடைக்கலாம். இந்த நாள் இனிய நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.